வணக்கம் நண்பர்களே, welcome to my channel let's play Dream11 Tamil. முதல்ல உங்கள் எல்லாருக்குமே ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனல் வந்து 2000 மெம்பர்ஸை வந்து ரீச் பண்ணிட்டோம். அதாவது யூடியூப்பில் 2000 மெம்பர்ஸை ரீச் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கு உங்களோட சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக முடியாது. அதனால் முதல்ல வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே என்னோடய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு மேட்சோட Dream11 Prediction தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு லீக், அதாவது இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியாவோட லாஸ்ட் T20 மேட்சோட Dream11 Prediction தான் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணலன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அப்படி இல்லைனா நீங்கள் தமிழன் Dream11 கிங்கில் நீங்கள் Search பண்ணி கூட நம்ம சேனலில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து டேரெக்டாக நம்ம வந்து ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து ஸ்போர்ட்டசி ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணலன்னா முக்கியமாக டவுன்லோட் பண்ணுங்கள். அதாவது நான் வந்து லிங்க் தரேன், என்னோடய ரெஃபரல் மூலமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி ப்ளே பண்ணிங்கன்னா அது வந்து உண்மையிலே எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதிலலாம் வந்து கிராண்ட் லீக்குக்கு வந்து கொஞ்சம் நிறைய ஆப்ஷன் இருக்குது. அதாவது மெம்பர்ஸ் கம்மியாக ஆடுறதால நம்ம கொஞ்சம் ஈஸியாக ட்ரை பண்ணலாம். அப்படிங்கிறதால நம்ம ஃபுட்பால் மேட்ச் எல்லாமே இனிமேல் வந்து ஸ்போர்ட்டசி ஆப்பிள் ப்ளே பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு வெயிட் பண்ணுங்கள். அதுக்கான கரெக்டான தகவலை உங்களுக்கு வந்து நான் நெக்ஸ்ட்டு டெலகிராமில் அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம டேரெக்டாக ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். ரெண்டு டீமோட ஸ்குவாட் நேம் லிஸ்ட் இருக்குது, பார்த்துக்கோங்க. அதாவது லாஸ்ட் மேட்ச்சில் வந்து நான் வந்து தவானை வந்து வைஸ் கேப்டனாக வச்சு கொடுத்தேன். முதல்ல வந்து லாஸ்ட் மேட்ச்சில் நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கேப்டன் வந்து KL ராகுலை வச்சேன். ரெண்டு பேருமே சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஆனாலும் நம்ம டீம் வந்து வின்னிங் சோனுக்கு போக முடியலை. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதை ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணாதான் நம்ம அடுத்த மேட்ச் வின் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. அதாவது நம்ம வந்து இந்தியாவில் வந்து பவுலிங் ஆப்ஷனை வந்து கொஞ்சம் தப்பாக ப்ரெடிக்ட் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஒரு இது எனக்கு தோணுச்சு. அதாவது நம்ம வந்து விராட் கோலியை வந்து கேப்டன் வைஸ் கேப்டனாக நம்ம வைக்கலை, அது ஒரு ப்ராப்ளம். ப்ளஸ் நம்ம வந்து சகுல் தக்கரை எடுக்கலை. இந்த ரெண்டே மிஸ்டேக் தான் நம்ம வந்து அன்றைக்கி மேட்ச்சில் பண்ணோம். அதனால தான் லாஸு. மற்ற எல்லா ப்ரெடிக்ஷனுமே சூப்பராக பண்ணோம். அதாவது ஹர்திக் பாண்டியாவாக இருக்கட்டும், நட்ராஜனாக இருக்கட்டும். அதுக்கடுத்து ஆஸ்திரேலியாவில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெயிடை எடுக்க மிஸ் பண்ணிட்டோம். இதுதான் நம்மளோட முக்கியமான லாஸாக காரணம். அதாவது நான் ஃபஸ்ட்டு மேட்ச்சில் வெயிடை வந்து நம்பி எடுத்தேன், அதாவது ஆடுவான் அப்படின்னு. ஆனால் அவன் வந்து பேட்டிங் பண்ணல. கடைசி மேட்ச் வந்துக்கிட்டு பேட்டிங்கு பயங்கரமாக பண்ணிவிட்டு என் தலை டோனியையும் பெருமையாக பேசி விட்டு போயிட்டாப்புல. ஆனால் இருந்தாலும் இந்த மேட்ச் நம்ம ப்ரெடிக்ஷன் இப்போது அனலைஸ் பண்ணலாம். அதாவது ஓப்பனிங் வந்து இந்தியாவில் வந்து தவானும் ராகுலும் தான். உண்மையிலே ரெண்டு பேருமே வேறு லெவல் பேட்டிங் பண்ணுறாங்க. அதாவது நான் சொன்னேன் ஐபிஎல்ல இருந்து வந்ததால் பயங்கரமாக தான் ஆடுவாங்க இந்தியா டீம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியா டீம் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது. இந்த டீமை ஈஸியாக வின் பண்ணலாம். அதாவது வார்னர் இல்லை, ஸ்டார்க் இல்லை, பிஞ்ச் இல்லை. ஸோ முக்கியமான பிளேயர்ஸ்லாம் ஆடலைங்கும் போது நமக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ். அதாவது கம்மிங்ஸ் கூட ஆடலை. ஸோ 4 முக்கியமான பிளேயர் ஆஸ்திரேலியாவில் இல்லைன்னொன்னே இந்தியா வின் பண்ணுறாங்க. இல்லைனாலும் வின் பண்ணியிருக்கலாம். ஸோ இப்போ வந்து பேட்டிங்கில் வந்து தவானு, ராகுல், விராட் கோலி, சஞ்சு சாம்சன், ஐயர். ஸோ தரமான பேட்டிங்னு பார்த்தீங்கன்னா இந்த 5 பேர் தான். ஹர்திக் பாண்டியா வந்து வேறு லிஸ்ட்டு. அதாவது எப்படின்னா ஹிட்டர் லிஸ்ட்டில் வச்சுக்கணும், அதிரடி பேட்ஸ்மேன் அப்படிங்கிறதுல. இதில் 5 பேரில் நம்ம வந்து முக்கியமாக எல்லோரும் காமனாக பிக் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தவானு, ராகுல், விராட் கோலி. ஸோ சஞ்சு சாம்சனா ஐயரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. இந்த 2 பிளேயரில் யாரை எடுத்தால் பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐயரை எடுத்தால் பெஸ்ட்டு. ஏன் ஐயர் அப்படிங்கிறனா, ஐயர் ஓரளவுக்கு நிதானமாக நின்று ஆடுவார். ஆனால் சாம்சன் வந்து அந்தளவுக்கு ஆட மாட்டேக்காரு, நிதானமாக கொஞ்சம் அடிக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால் ஒரு மைனஸ் அவருக்கு, ஒரு ப்ளஸ் வந்து இவருக்கு. இவ்வளோ தான் 2 பேருக்குள்ள டிஃப்ரென்ஸு. ஒரே ஒரு திங் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது இந்த 5 பேட்ஸ்மேனில் நம்ம வந்து இந்த 2 பிளேயரை எடுத்து அவங்க அடிச்சுட்டாங்க, நம்ம எடுத்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஐயரை எடுத்திருக்கோம் அப்படின்னா ஐயர் உண்மையிலே அன்றைக்கி வந்து ஒரு 50 ரன் அடித்தார்னா கண்டிப்பாக ட்ரீம் லெவனில் நம்ம வந்து வின்னிங் ஆயிடலாம். அப்படி ஐயரை எடுத்து அவர் அடிக்கலைன்னா கண்டிப்பாக நம்ம ட்ரீம் லெவனில் தோற்றுருவோம். இதான் ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதுக்கடுத்து பவுலிங் ஆப்ஷனில் வந்து நட்ராஜனை எடுத்துக்கலாம், சகாலை எடுத்துக்கலாம். அவ்வளோதான், 2 பேர் தான் எடுக்க முடியும். யாராச்சும் 2 பேர் தான் நம்ம எடுத்தாகணும். ஸோ நான் வந்து இந்த மேட்ச் வந்து சகாலை நம்பி எடுக்கிறேன். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா தீபக் சகாரை கூட எடுக்கலாம், இன்னும் ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும். ஸோ இதுதான் இந்தியா டீமை பொறுத்த வரைக்கும் உள்ளது. இதில் யார் காமன் பிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தவான் காமன் பிக்கு, ராகுல் காமன் பிக்கு, விராட் கோலி காமன் பிக்கு, ஹர்திக் பாண்டியா கண்டிப்பாக காமன் பிக்கு, நட்ராஜன்லாம் கண்டிப்பாக காமன் பிக்கு. ஸோ அந்த 5 பேருமே எல்லாரோட எஸ்எல் டீம்லையுமே கண்டிப்பாக இருப்பாங்க நண்பா. அப்படி ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறவங்க வேணாம், யாரையாச்சும் தவானை ட்ராப் பண்ணலாம், மற்றபடி எதுவுமே முடியாது. ஸோ இந்த 5 பேரும் கண்டிப்பாக எஸ்எல் டீமில் நீங்கள் வச்சே ஆகணுங்கிற மாதிரி பிளேயர். ஸோ இப்போ ஆஸ்திரேலியாவை பார்த்தீங்கன்னா வெய்டு தான் அந்த டீமோட captain plus wicket keeper. So அவர் வந்து ஒரு 2 கேட்ச் பிடிச்சா கூட நமக்கு வந்து 16 பாயிண்ட் கிடைக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, 16 பாயிண்ட்டு. அதாவது 2 கேட்ச் பிடிச்சாருன்னா ப்ளஸ் பேட்டிங்கில் ஒரு 30 ரன் அடித்தா கூட நமக்கு 50 பாயிண்ட் கிடைக்கும். ஸோ வெய்டோட அட்வான்டேஜ் வந்து நல்லா இருக்குது. ஷார்ட்டு ஆடுறதுங்கிறது ஒரு டவுட்ஃபுல் தான் அப்படின்ட்டு இருக்காங்க. ஏன்னா அவருக்கு பதிலாக வந்து அலெக்ஸ் கேரியை இறக்கலாம் அப்படின்னு ஆஸ்திரேலியா தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டீவன் ஸ்மித்து, இவரும் உண்மையிலே சரியான பிளேயர் தான். நான் சொல்லியிருந்தேன் இந்தியாவில் விராட் கோலி மாதிரி ஆஸ்திரேலியாவில் வந்து ஸ்டீவன் ஸ்மித்து அப்படின்னு லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி 46 ரன் அடித்தார்.
மேக்ஸ்வெல்லு எப்பவும் போல் அதிரடியாக ஆடினார், ஆனால் ஒன் அவுட் ஆகிட்டார். ஹென்ரிக்யூஸும் அவுட் ஆகிட்டார், ஸ்டோனிஸும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மேட்ச் வந்து ஆஸ்திரேலியா வின் பண்ணுவாங்க அப்படின்னு தோணுது. ஏன்னா இந்தியா வந்து சீரீஸ் வின் பண்ணிட்டோங்கிற ஒரு அசால்ட்டில் இருப்பாங்க. அதாவது இந்த தேர்டு ஓடியை வந்து ஆஸ்திரேலியா இருந்தாங்கல்ல, அதே மாதிரி இந்த மேட்ச் வந்து இவங்க சும்மா ஏதாச்சும் ஒரு வேளை இந்தியாவில் வந்து சேஞ்சஸ் இருக்கும், அதாவது இன்னும் விளாட இறக்காத பிளேயருக்கு வந்து சான்ஸ் கொடுப்பாங்க. அப்படி ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணும்போது இது பண்ணுவாங்க, இல்லைன்னா ஆஸ்திரேலியாவில் அதே மாதிரி சேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு 7 பேட்டிங் வச்சுருக்காங்க நண்பா. சாம்ஸ்லாம் இந்த பிபிஎல்ல வந்து சிட்னி தண்டருக்கு ஆடுவார், சூப்பராக ஆடுவார். அவர் விளாண்டாலே அவர் வந்து எல்லாருமே வைஸ் கேப்டன் கேப்டனாக தான் போடுவாங்க. ஆனால் ஆஸ்திரேலியாவினோடனே அவர் விளாட மாட்டேக்காரு. ஆனால் கண்டிப்பாக ஜிஎல்ல வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பவுலிங்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து யாரெல்லாம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் வந்து 2 பேர் தான் இருக்காங்க. அதாவது ஹேசல்வுட்டும் டையும் தான் இருக்காங்க ஃபாஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா. சாம்ஸும் ஓரளவுக்கு ஃபாஸ்ட்டு, மற்றபடி தரமான ஃபாஸ்ட்டு பவுலிங்லாம் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. ஸோ இதுதான் ஆஸ்திரேலியாவோட பவுலிங். ஸ்மால் லீக்கில் யாரை ப்ரோ கேப்டனாக போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 4 ஆப்ஷன் வச்சுருக்கேன் நண்பா. ராகுல், Virat Kohli, Steven Smith, Maxwell. Same option தான், வேறு யாருமே நம்ம ரிஸ்க் எடுக்க போகிறதில்ல, சேஃபாக போகிறது பெஸ்ட்டு. ஸோ இப்போ வந்து நம்ம டேரெக்டாக ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம், அதாவது டீம் எப்படி எடுத்திருக்கோம் அப்படின்னு. ஸோ காமனாக எல்லாருமே பிக் பண்ணுறது தான் நம்ம ஃபஸ்ட்டு பிக் பண்ண போகிறோம். அதாவது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகுலை தான் நம்ம ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணியிருக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா மேத்யூ வெய்டை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னா 2 பேருமே காமன் பிக்கு, அதாவது opening plus wicket keepers. At least நான் சொன்ன மாதிரி 2 கேட்ச் பிடிச்சா கூட நமக்கு வந்து 16 பாயிண்ட் கிடைக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ளஸ் நான் இன்னொன்று என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சஞ்சு சாம்சன், அதாவது சாம்சனை வந்து எடுத்து அவர் அடித்தார்னா நமக்கு வந்து கண்டிப்பாக ப்ராஃபிட், இல்லைன்னா லாஸு. அதை ஞாபகம் வச்சு எஸ்எல்ல எடுக்கவா வேணாமான்னு நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து யார் எடுத்திருக்கோம்னா காமனாக எல்லாருமே செலக்ட் பண்ணுற பிளேயர்ஸை தான் நம்ம எடுத்திருக்கோம். விராட் கோலியாக இருக்கட்டும், ஸ்டீவன் ஸ்மித்தும் தவானாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி தான் ஐயருக்கும் அதே ஆப்ஷன் கொடுக்குறேன். Same reason for Sanju Samson. அடுத்து ஆல்ரவுண்டர்லேயுமே நம்ம வந்து முக்கியமான 3 ஆல்ரவுண்டருமே நம்ம வந்து கவர் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப பெஸ்ட்டு. அதனால் நம்ம 3 பிளேயரையுமே நம்ம வந்து கவர் பண்ணியாச்சு. ஹர்திக் பாண்டியா, ஸ்டோனிஸ், மேக்ஸ்வெல். இதில் வந்து ஸ்டோனிஸ் வந்து ரிஸ்க்கான பிளேயர், பட் ஆனால் கண்டிப்பாக ஆடுவார். அப்படி உங்களுக்கு ஸ்டோனிஸ் வேணாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக சாம்ஸ் எடுக்கலாம். ஜிஎல்ல கண்டிப்பாக பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுப்பாருன்னு தோணுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் சகாலு, சாரி, சகாலு, சம்பா, நட்ராஜன் 3 பேருமே காமன் பிக் தான். இல்லை நட்ராஜன்லாம் பார்த்தீங்கன்னா வேறு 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 லெவலில் பண்ணிகிட்ருக்கான் தலைவன். அதாவது நான் டோனி ஒரு வேர்ல்டு கப்பில் ஒரு அவுட் ஆவார்ல, அந்த விக்கெட்டுக்கு அப்புறம் நல்ல ஒரு மேட்ச் பார்த்தேன்னா நட்ராஜனுக்காக 4 ஓவர் ஃபுல்லாகவே உட்காந்து பார்த்துட்ருப்பேன், என்ன ஆனாலும் சரின்னு. ஸோ அந்தளவுக்கு நட்ராஜனை எல்லாருக்குமே பிடிக்க ஆரம்பிச்சிட்டு அவனை சூப்பராக பண்ணிகிட்ருக்காரு அந்த அண்ணா வந்து பயங்கரமாக பண்ணுறாரு. ஸோ இப்போ வந்து கேப்டன் வந்து நம்ம காமனாக கொடுக்குறது வந்து ராகுலுக்கு. வைஸ் கேப்டன் வந்து எம்மாடி என்ன ரிஸ்க் எடுத்திருக்கேன் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் உண்மையிலே நல்ல ஆப்ஷன். பேட்டிங் அண்ட் பவுலிங் இருக்கும் திடீர்னு. அப்படி இல்லைன்னா இதே இடத்துல சாம்ஸை போடுங்க, உண்மையிலே பெஸ்ட் ஆப்ஷனாக தான் இருக்கும். ஸோ சேவ் பண்ணிக்கோங்க. ஸோ இதான் நம்ம டீமு. பார்த்தீங்கன்னா தெரியும், ராகுல், தவானு, விராட் கோலி. ஸோ ஃப்ளாஃப் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ வேறு ஏதாவது பிளேயரை ட்ரை பண்ணுங்கள். ஹர்திக் பாண்டியாவாக இருக்கட்டும், நட்ராஜனாக இருக்கட்டும், சஹாலாக இருக்கட்டும், இந்தியா பொறுத்த வரைக்கும் super. Stoinis, Maxwell, Zampa, Smith, Wade. இதில் வந்து ஃபாஸ்ட் பவுலிங்கு நம்ம ஆஸ்திரேலியாவில் எடுக்கலை, அதுவும் ஒரு ரொம்ப ரிஸ்க்கான ஆப்ஷன். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்னு. ஸோ வீடியோ பார்த்த எல்லாருக்குமே நன்றி, வணக்கம். Let's play Dream11 Tamil. Thanks நண்பா, 2000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு முதல்ல நீங்கள் இல்லாமல் நான் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ண மாதிரி இன்னமும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டை உங்களுக்கு கொடுக்குறேன். டெய்லி 150 ரூபா வின் பண்ணேன் ப்ரோ, ப்ராஃபிட் இப்போ தான் ஃபஸ்ட் டைமே விட்ராவல் ஆப்ஷனே யூஸ் பண்ணுறேன் அப்படிலாம் சொல்கிறீங்க. அதெல்லாம் கேட்கும் போதே சந்தோஷமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் என்னோடய பெஸ்ட்டை நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். சப்போர்ட் மட்டும் பண்ணால் போதும், வேறு எதுவுமே எனக்கு தேவையில்லை. ஸோ நன்றி, வணக்கம்.